சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, மேற்கு வங்கத்தில் ஊடுருவிய வங்கதேச தொழிலாளர்கள் எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு பயந்து சொந்த நாட்டிற்கு தப்பி ஓடி இருக்கின்றார்கள் என்ற முக்கிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், தற்பொழுது எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு அஞ்சி மேற்கு வங்கத்தில் வங்கதேசத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் தப்பி ஓடி இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. என்ன தகவல்கள்?
வணக்கம் கீதா. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிற ஒரு ஒர்க் வந்து அண்மையில பீகார்ல நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில தகுதியுள்ள வாக்காளர்களை வந்து பட்டியலில் சேர்க்கிறது, தகுதி இல்லாதவர்கள் அல்லது மறைந்தவர்களை வந்து பட்டியலில் இருந்து நீக்கிறது அப்படிங்கிற பணிகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து தான் அங்க தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. ஏற்கனவே இந்த விவகாரம் பீகார்ல நடத்தப்பட்ட போது ஒரு பெரும் பரபரப்பையும் பேசு பரபரப்பாகவும் பேசு பொருளாகவும் இருந்தது. இந்த நிலைமையில அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போற தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் எஸ்ஐஆர் பணிகள் நடத்தப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தது. அதன்படி தமிழ்நாட்டில எல்லாம் இப்ப எஸ்ஐஆர் பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய ஹக்கிம்பூர் செக் போஸ்ட்னு ஒரு இடம், அங்க வந்து பார்த்தா நேற்றுல இருந்து தொழிலாளர்கள் எல்லாம் வந்து தங்களுடைய தங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பெட்டி படுக்கை தங்களுடைய உடைமைகள்லாம் எடுத்துக்கிட்டு வராங்க. இன்றைக்கு காலையில பார்க்கும்போது அந்த எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாகுது. நூற்றுக்கணக்கானவர் வந்து அந்த ஹக்கிம்பூர் செக் போஸ்ட் கிட்ட வந்து கூடுறாங்க. அங்க வந்து தற்காலிகமா அவங்க தங்கியிருக்க, அதாவது கிராஸ் பண்ற வரைக்கும் முன்னாடி தங்கியிருக்கிறதுக்கான ஒரு டென்ட் மாதிரி தற்காலிக இடங்கள்ல அவங்க தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு விசாரிச்சா வங்கதேசத்துல இருந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கு வங்கத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. சில பேர் வந்து முறையா வந்திருக்கிறாங்க, சில பேர் வந்து எந்த வித பர்மிஷனும் இல்லாம வந்திருக்கிறாங்க. இங்க வந்து கிடைக்கக்கூடிய கூலி வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இப்ப ஆஹ் மேற்கு வங்கத்துல எஸ்ஐஆர் பணிகள் நடக்க போகுது அப்படிங்கிறதுனால இவங்க கிட்ட எந்த ஆவணங்களும் இல்லை. அதனால நம்ம இனிமே இங்க இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய நாட்டுக்கே போயிடலாம்னு சொல்லிதான் அந்த ஹக்கிம்பூர் செக் போஸ்டுக்கு இவங்க வந்திருக்கிறாங்க. இது தொடர்பான தகவல் வந்து அந்த பகுதியில வேகமாக பரவுது. உடனே அங்க வந்து பத்திரிகைக்காரர்கள், அதே போல போலீஸ் ஏதாவது வர்றாங்க. அவங்க எல்லாம் கேட்கும் போது, ஆமா எங்க நாங்க வந்து எஸ்ஐஆர் நடவடிக்கைக்காக தான் நாங்க வந்து இங்க இருந்து வெளியில போறோம், ஏன்னா எங்க கிட்ட எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வங்கதேச நாட்டை சேர்ந்த சிலர் சொன்னதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இவங்கெல்லாம் இங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா கடந்த தேர்தல்கள்ல இவங்கெல்லாம் வாக்களிச்சாங்களா, அதற்கான ஆவணங்கள்லாம் இவங்கள்ட்ட இருந்ததா, ஆதார் உள்ளிட்ட ஆவணங்களை வந்து இவங்க வாங்கியிருக்காங்களா, அப்படி வாங்கியிருக்காங்கன்னா எப்படி வாங்கினாங்க, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் இருக்குது. தற்போது இந்த எஸ்ஐஆர் நடைமுறையில நம்ம மாட்டிக்குவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவங்க வெளியில போயிருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூறு பேர் வந்து அந்த ஹக்கீம்பூர் செக் போஸ்ட்டை வந்து கிராஸ் பண்ணி போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்குது. இதன் மூலமாக தேர்தல் ஆணையம் எந்த நோக்கத்துக்காக எஸ்ஐஆர் ஆரம்பிச்சாங்களோ, அதாவது அவங்க சொல்ற விஷயம், நாங்க வந்து இந்த போலி வாக்காளர்களை, தகுதி இல்லாத வாக்காளர்களை, மறைந்த வாக்காளர்களை நீக்க போறோம், அதே நேரத்துல தகுதி உள்ள அனைவரையும் நாங்க வந்து இதுல சேர்த்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் இதையும் பார்க்கும்போது தங்களால வந்து இங்க இருக்கக்கூடிய ஆவணங்கள் எதுவுமே இல்லை, அதனாலதான் நாங்க வெளியில போறோம் அப்படின்றது அவங்க சொல்றதையும் வச்சு பார்க்கும்போது எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு தமிழகம், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்ல எதிர்ப்புகள் இருக்கிறது. ஆனா அதே இது கான்ட்ராஸ்டா அங்க பார்க்கும்போது ஆவணம் இல்லாத வேறு நாட்டவர்கள்லாம் வெளியில போறாங்க. ஸோ இதுவே வந்து இந்த எஸ்ஐஆர் எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல பதிலாக இருக்கும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள், அதே போல எஸ்ஐஆரை ஆதரிப்போர்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு முக்கியமான இந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்கிறோம். வங்கதேசத்துடைய சத்கிரா அப்புறம் குல்னா மாவட்டங்களை சேர்ந்தவங்களாம் இங்கே வந்திருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி, இன்னும் இவங்கள மாதிரி எத்தனை பேர் மேற்கு வங்கத்துல இருக்காங்க, அதே போல அண்டை மாநிலங்களுக்குலாம் எங்கேயாவது போயிருக்காங்களா? இப்போ வங்கதேசத்தை சேர்ந்தவங்க இங்க வந்திருக்காங்க, அதே மாதிரி நேபாள் உள்ளிட்ட நாடுகள்ல இருந்து இங்க வந்திருக்காங்களா, அவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, அதுல எத்தனை பேருடைய பெயர் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கு, இப்படி பல கேள்விகள் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த நடவடிக்கைக்கு அஞ்சி அவர்கள் வெளியே போயிருக்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. சீதா.
நன்றி கவியரசன், தற்போது வரை இருக்கக்கூடிய தகவல்களை வழங்கியமைக்கு.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, plot villa apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.